Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் அவலும் ஒரு கப் வேர்க்கடலையும் வச்சு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டேஸ்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. பத்து நாள் ஆகனாலும் கெட்டு போகாது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க.
ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். இது அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஆற வச்சு நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நல்லா மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நம்ம அவல் எடுத்தால் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் சூடு மட்டும் பண்ணிக்கிறேன். லைட்டாக சூடு பண்ணிவிட்டு தோல் எடுத்துகிட்டு மிக்சர் ஜாரில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கப் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். மேலே இருக்கிற ப்ரௌன் தோலை சீவிட்டு இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் ஒன்று பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், துருவன தேங்காய் மாதிரியே இருக்குது. இப்போ ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக பொடிச்ச முந்திரி சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலர் நல்லா செவந்து வந்த பிறகு அப்படியே நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ அதே நெய்லேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காய் நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்படி நம்ம வறுத்து செய்ய சொல்ல நம்ம செய்கிற ஸ்வீட் அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ தேங்காயை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அவல் எடுத்த கப்பால் எல்லா பொருளும் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம கரைச்சி விட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்குங்க. வெல்லம் இப்போ நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அவல் பொடியை சேர்த்துக்கலாம். அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்ச நேரத்துலேயே அந்த அவல் எல்லாமே தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு நல்லா திக்காயிடும். அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. அதான் நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையே ஆல்ரெடி எண்ணெய் இருக்கும், அதனால் நெய் வந்து நம்ம பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நம்ம கிளறி விட கிளறி விட நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நம்ம தேவையான சைஸில் நம்ம லட்டு பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ப கையில் பிடிக்க சொல்லி நெய்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நெய் சேர்த்தா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க கேட்டு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.